Hello everyone, இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்சஸ். ஓகேவா? சோ இதுக்கு முன்னாடி நம்ம சென்டென்ஸ் பேட்டர்ன் டாபிக் பார்த்திருந்தோம் இல்லையா? சோ இன்னைக்கு நம்ம பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்சஸ். சோ டென்சஸ் கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நமக்கு வந்து நிறைய மிஸ்டேக் ஆகிற ஏரியா, ரொம்ப ஈஸியான ஏரியாவும் இதாக தான் இருக்கும். சோ ஒரு சில டென்சஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சம் க்ளூ வேர்ட்ஸ் வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். அண்ட் ஒரு சில சென்டென்சஸ்க்கு நமக்கு எந்த டென்ஸ் போட்டாலுமே கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம பிரசன்ட்ல நடந்ததாவும் சொல்லலாம், பாஸ்ட்ல நடந்ததாவும் சொல்லலாம், அண்ட் ஃபியூச்சர்ல நடக்க போறதாவும் சொல்லலாம் இல்லையா? சோ அந்த மாதிரி சினாரியோஸ்க்கு நமக்கு மோஸ்ட்லி கொடுக்குற நாலு ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணுதான் கரெக்டா சூட்டபிளா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சோ நம்ம அதை பொறுத்து நம்ம வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay, so first of all நம்ம பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். சோ எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் போடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ஜென்ரலா நம்ம சொல்ற விஷயங்கள். ஓகேவா? இப்ப அட் பிரசன்ட் வந்து அது வந்து உண்மை. ஓகேங்களா? இப்ப நான் சென்னையில வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா we live in Chennai. So she is 60 years old. ஓகேவா? சோ இப்ப அவ வந்து 60 வயசு ஆகுது அப்படின்னா, சோ இப்ப கரண்டா அவங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கும்போது so 60. He works in a studio அப்படின்னா, சோ இப்ப ஸ்டூடியோல அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அட் பிரசன்ட் ஒரு விஷயம் ட்ரூவா இருக்கு. இங்க வந்து இது பாஸ்ட்ல அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை இல்லையா? சோ அவ வந்து இதுக்கு முன்னாடி அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தான், இல்ல எஸ்டர்டே வந்து பார்த்தோம்னா அவங்க இது பண்ணிட்டு நேற்று ஊருக்கு போயிருந்தாங்க. சோ அந்த மாதிரி அந்த ஒரு பாஸ்ட குறிக்கிற மாதிரியான எந்த கீவேர்ட்ஸுமே இல்ல அப்படிங்கும்போது சோ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ பிரசன்ட் டென்ஸ்லயே போட்டுக்கலாம். ஓகேவா? So he works old, we live in Chennai இந்த மாதிரி. அண்ட் சம் ஹேபிட்ஸுக்குமே, சோ டெய்லியுமே அவன் 7 மணிக்கு எந்திரிக்கிறான். They usually eat dinner at home. ஓகேவா? சோ இது எப்பவுமே வந்து அவங்க வீட்டுலதான் சாப்பிடுவாங்க. சோ இந்த மாதிரி ஹெபிச்சுவலா ஒரு விஷயத்த நீங்க ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ரிப்பீட்டட் ஹேபிட் அப்படிலாம் இருக்கு அப்படின்னா, சோ நம்ம என்ன போட்டுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்க்கு போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எதுக்கெல்லாம் வரும் அப்படிங்கறத பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றது. ஒரு சென்டென்ஸ் கொடுத்தா அதுக்கு பிரசன்டா நமக்கு மொத்தம் நமக்கு என்னென்ன டவுட்ஸ் வரும்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டென்ஸை கண்டுபிடிக்கணும். நடக்கிற விஷயம் பிரசன்டா பாஸ்டா ஃபியூச்சரான்னு கண்டுபிடிக்கணும். தென் அதுக்கப்புறம் அது வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா கண்டினியூஸா இல்ல பர்ஃபெக்ட் கண்டினியூஸான்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சோ இந்த ரெண்டு விஷயம் தான் நமக்கு. சோ ஃபர்ஸ்ட் அதனால பேசிக்கா ரூல்ஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி ஒரு பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் இதுக்கெல்லாம் வந்து டிஃபர் பண்றதுன்னு பார்க்கலாம். ஓகே, சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா general facts or truths. So இப்போ வந்து பாத்தீங்கன்னா earth revolves around the sun. ஓகேவா? இது வந்து இதுதான் ஒரு ஜென்ரல் ஃபேக்ட் இல்லையா? சோ இது இப்ப வாட்டர் வந்து 100 டிகிரி செல்சியஸ்ல பாயில் ஆகும்னு சொல்றதோ, இல்ல the sun rises in the east, இதெல்லாமே ஃபேக்ட் அண்ட் ட்ரூத். ஓகேவா? சோ இது எப்பவுமே மாறாது இல்லையா? சோ இந்த மாதிரி இருக்க விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம என்ன போடலாம் அப்படின்னா சிம்பிள் பிரசன்ட் தான் போடணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி ஹேபிட்ஸ் இப்ப நம்ம, அதாவது அட் பிரசன்ட் நான் வந்து இதை நான் இப்போதைக்கு இப்பவுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஹேபிட்ஸ்க்கும் சிம்பிள் பிரசன்ட் போடுவீங்க. அண்ட் அட் பிரசன்ட் ஒரு விஷயம் உண்மையா இருக்கு அப்படிங்கிறதுக்கு and general facts and truths, so இதுக்குமே நம்ம என்ன போடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ சிம்பிள் பிரசன்ட் தான் போடுவோம். அண்ட் இதுதான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிறது, அதாவது future time tables and schedules. ஓகேவா? அதாவது நம்ம நார்மலா என்ன சொல்லுவோம்னா அட் பிரசன்ட் தான் இருக்கிற விஷயம், இப்ப பிரசன்ட்ல நடக்கிற விஷயங்களுக்கு தான் நம்ம பேசிக்கா பிரசன்ட் டென்ஸ் அப்படிங்கிறது போடுவோம் இல்லையா? பட் சம்டைம்ஸ் நான் வந்து ஃபியூச்சர் டைம் டேபிள், ஃபியூச்சர் நான் வந்து ஆல்ரெடி ஷெடியூல் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப classes begin next week, we fly to Paris on Monday. So இது எல்லாமே நான் ஆல்ரெடி ஷெடியூல் பண்ணி வச்ச விஷயங்கள். ஓகேவா? என்னோட train, my train arrives tomorrow. So இது எல்லாமே ஃபியூச்சர்ல நான் ஷெடியூல் பண்ண விஷயங்கள். அந்த மாதிரி இருக்க விஷயங்களுக்கும் நம்ம பிரசன்ட் போடலாம், ஃபியூச்சர் போடணுங்கிறது தேவையில்லை. ஓகேங்களா? சோ ஏன்னா இது கண்டிப்பா நீங்க மண்டே வந்து பாரிஸ் போறீங்க, கிளாஸஸ் நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகுது. சோ அது வந்து அந்த future time tables or schedules அதை பத்தி நீங்க மென்ஷன் பண்றீங்க, என்னோட ட்ரெயின் நாளைக்கு வருது. சோ இந்த மாதிரிலாம் சொல்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி இதுக்கு நம்ம பிரசன்ட் டென்ஸ் போடலாம். இது வந்து கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். மத்தது ஓரளவுக்கு நீங்க சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் போட்டுருவீங்க. பட் இந்த ஃபியூச்சர் டைம் டேபிள்ஸ் அண்ட் ஷெடியூல்ஸ்க்கு ஏன்னா நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக், டுமாரோ இதெல்லாம் வந்து ஃபியூச்சருக்கான கீவேர்ட்ஸ் அப்படின்னு நீங்க கன்சிடர் பண்ணி தப்பா போட்டுறக்கூடாது. ஸோ இது எல்லாமே பிரசன்ட் டென்ஸ்ல தான் வரும். அண்ட் அது இல்லாம சம் அதர் யூசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம் அதே தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு ஹெபிச்சுவலா ரொட்டீனா ஒரு விஷயம் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஹேபிட்ஸ்ல பார்த்தோம் இல்லையா? அண்ட் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நிரந்தரமாவே அப்படிதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் 100 டிகிரி செல்சியஸ்ல தான் பாயில் ஆகும். ஸோ சன் எப்பவுமே ஈஸ்ட்ல தான் ரைஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப ஒரு விஷயம் வந்து பெர்மனண்டாவே அப்படிதான் இருக்கும், அது என்னைக்குமே மாறாது, சேஞ்ச் ஆகாத ஒரு விஷயம் அப்படிங்கும்போது நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல போட்டுக்கலாம். அண்ட் then exclamatory sentences, ஓகேவா? What a beautiful flower it is அந்த மாதிரிலாம் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்சஸ்க்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணலாம். தென் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன் சப்பார்டினேட் கிளாசஸ், இப்ப இந்த if and when எல்லாம் சொல்லுவோம். ஓகேங்களா? இஃப் கண்டிஷனலே நம்ம ஒண்ணு படிப்போம், அப்போ அதை டீட்டெயில்டா பார்க்கலாம். சோ இஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ இங்க வந்து சிம்பிள் பிரசன்ட் வரும். ஓகேங்களா? இங்க வந்து ஃபியூச்சர் வந்துச்சுன்னா, ஓகேங்களா, அதாவது will plus verb வந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது சென்டென்ஸ்ல if கண்டிஷனல்ல if கிளாஸ்ல வர சென்டென்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் வரும். அதே மாதிரி இந்த மெயின் கிளாஸ்ல வந்து உங்களுக்கு வந்து வில் இல்லாம வெறும் இப்ப he இப்ப இந்த இடத்துல வெறும் ரீடு மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எனக்கு என்ன வரும்னா இங்கேயும் இப்போ அப்பவும் எனக்கு இங்க சிம்பிள் பிரசன்ட் தான் வரும். ஓகேங்களா? சிம்பிள் பிரசன்ட் வரணும்னா நம்ம எப்பவுமே இஃப் கூட சேர்ந்து இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து இஃப் கிளாஸ்ன்னு சொல்லுவோம். அது இல்லாம தனியா ஒரு மெயின் சென்டென்ஸ் இருக்கும் இல்லையா, அதை மெயின் கிளாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த மெயின் கிளாஸ் வந்து தனிச்சு இயங்கக்கூடியதா இருக்கும். அந்த சென்டென்ஸ் தனியா சொன்னீங்கன்னா மீனிங் வரும். ஆனா இந்த இஃப் கூட இருக்கிறத வந்து சொன்னீங்கன்னா மீனிங் வராது. ஓகேவா? இதை டிபெண்டன்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, இதை வந்து மெயின் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நான் அதை மீன் பண்ணி தான் சொல்றேன். இப்போ இஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயின் கிளாஸ்ல ஃபியூச்சர் டென்ஸோ இல்ல சிம்பிள் பிரசன்ட் டென்ஸோ வந்துச்சு அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சிம்பிள் பிரசன்ட் தான் வரும். ஓகேவா? என்னென்ன வந்தா சோ ஃபியூச்சர் சிம்பிள் ஃபியூச்சரோ ஆர் எல்ஸ் வெறும் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸோ வந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த if conditional கிளாஸ்ல இஃப் கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சிம்பிள் பிரசன்ட் தான் வரும். அடுத்து இம்பரேட்டிவ் சென்டென்சஸ். ஓகேவா? சோ இம்பரேட்டிவ் சென்டென்சஸ்ல பேசிக்காவே நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? Don't throw the paper here. ஓகேவா? அதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா நம்ம பேசிக்காவே இதை பிரசன்ட் டென்ஸ்ல தான் சொல்லுவோம், எப்பவுமே பாஸ்ட்ல சொல்லவே மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க கிட்ட தான் நீங்க கேட்பீங்க, ரெக்வஸ்ட் பண்றதா இருக்கட்டும், ஒருத்தவங்க கிட்ட நீங்க கமாண்ட் பண்றதா இருக்கட்டும், ப்ளீஸ் ஹெல்ப் மீ, எதை கேட்டனாலும் நான் முன்னாடி இருக்கவங்க அட் பிரசன்ட் தான் பேசுவேன். ஓகேங்களா? சோ அதனால இம்பரேட்டிவ் சென்டென்சஸ்க்கு பேசிக்கா பிரசன்ட் டென்ஸ்ல தான் வரும். And in running commentaries, so அது அப்பவே நடக்கிறத நம்ம சொல்றது இல்லையா? ஸோ இன் ரன்னிங் கமெண்ட்ரிஸ்மே நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் தான் பேசுவோம். And to introduce quotations. ஓகேங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி சேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கோட்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி கோட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த கோட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு பேசிக்கா அந்த கோட்ஸ்குள்ள கொடுத்துருக்கிறதுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சோ சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். ஒரு கொட்டேஷன்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் போடலாம். ஓகேங்களா? அண்ட் இதுக்கு வந்து சம் கீவேர்ட்ஸும் இருக்கு. ஓகேங்களா? சிக்னல் வேர்ட்ஸும் இருக்கு. Everyday, sometimes, always, often, usually, இது எல்லாமே ஹேபிட்டுக்கு தான். ஓகேங்களா? இது எல்லாமே ஹேபிட்டுக்கு தான். ஆக்சுவலி நம்ம ஹேபிட்னு ஒரு சினாரியோ பார்த்தோம் இல்லையா, அதுக்கு தான். எவ்ரிடே, டெய்லியுமே, சம்டைம்ஸ் ஒரு சில நேரம், ஆல்வேஸ் எப்பவுமே, ஆஃபன். சோ ஓகே, ஆஃபன்னா ஃப்ரீக்வெண்டா நம்ம பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம், யூஸ்வலானா எப்பவுமே நான் பண்றது, செல்டம்னா ரொம்ப ரேரா. ஓகேங்களா? நெவர்னா நான் எப்பவுமே பண்றது இல்ல. எல்லாமே how frequent I am doing something அப்படிங்கிறது தான் மீன் பண்ணுது. ஓகேங்களா? இது எல்லாமே ஹேபிட்ஸ் தான். சோ அதனால இந்த இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன இந்த சிக்னல் வேர்ட்ஸ் எல்லாமே வந்துச்சுனாலே மோஸ்ட்லி சிம்பிள் பிரசன்டா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து first you must complete this work, then you can go for a walk அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை பண்ணிட்டு அப்புறம் இதை பண்ணு அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். சோ இது எல்லாமே நம்ம வந்து சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லலாம். ஓகேங்களா? சோ இதுதான் வந்து பிரசன்ட் டென்ஸ். அடுத்து Present continuous. ஓகேங்களா? சோ பிரசன்ட் கண்டினியூஸ் அப்படின்னா அதோட ஸ்ட்ரக்சர் என்னன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. நீங்க ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து ஸ்ட்ரக்சரை வச்சு நெக்லெக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரு சில இதுல ஸ்ட்ரக்சரே தப்பா கொடுத்திருப்பாங்க. சோ இப்ப இந்த இடத்துல பிரசன்ட் கண்டினியூஸோட ஸ்ட்ரக்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, சோ வேர்ப் பிளஸ் ஐஎன்ஜி வரும். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா is, ஆம், ஆர் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு ஆக்சிலரி வேர்பா அந்த இடத்துல வந்திருக்கும். ஓகேங்களா? Is, am, are plus verb plus ING, இதுதான் பிரசன்ட் கண்டினியூஸோட ஸ்ட்ரக்சர். ஓகே, சோ எங்கெல்லாம் நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் போடலாம் அப்படின்னா அட் பிரசன்ட் இப்ப அது நடந்துகிட்டு இருக்கணும். ஓகேங்களா? சோ ஹேப்பனிங் now அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்ல நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் போடலாம். For example, it is raining, I am eating lunch now. ஓகேவா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே நடந்த விஷயம்னா ஓகே, பட் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, கண்டினியூஸா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படிங்கும்போது, சோ மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றதா இருக்கு, மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தானே சொல்லுவீங்க. சோ அதை ஒரு கண்டினியூஸ் ஃபார்ம்ல தான் சொல்லுவீங்க. ஓகேவா? ஓகே, இப்ப வந்து மழை பெய்ததுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? It rain yesterday அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சோ இதே வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு, it's happening now அப்படிங்கும் போது சோ நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் போறது பெட்டர். அண்ட் பிக்ஸ்டு பிளான்ஸ். ஓகேங்களா? இதுவும் நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது. ஏன்னா நான் வேலையை முடிச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு சொல்றேன், அப்ப இன்னும் அது நடக்கல, இனிமே தான் நடக்க போகுது. பட் அது வந்து என்னோட பிக்ஸ்டு பிளான், நான் முடிவு பண்ணிட்டேன், வேலையை முடிச்சுட்டு நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன். ஓகேங்களா? இந்த மாதிரியான பிக்ஸ்டு பிளான்ஸா இருக்கு. I meeting my friends after my work. ஓகேவா? சோ என் வேலையை முடிச்சுட்டு எனக்கு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன். ஓகேவா? இந்த மாதிரி நான் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ண விஷயம். அதுவும் இதுல மெயினா பாத்தீங்கன்னா தெரியும், இத பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நான் அடுத்து இதை தான் பண்ண போறேன். வேலைக்கு போனது, வேலையை முடிச்சுட்டு நான் அங்கதான் போக போறேன். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி பிக்ஸ்டு பிளான்ஸா இருக்கு அப்படின்னா நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் போலாம். அண்ட் then temporary actions. ஓகேவா? சோ டெம்பரரி ஆக்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ டெம்பரரியா ஏதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப I am வாட்சிங் டிவி now. ஓகேவா? சோ இந்த மாதிரி இப்போ நான் பண்ணிட்டு இருக்க ஒரு சில விஷயங்களை சொல்றது. ஓகேங்களா? அடுத்து ட்ரெண்ட்ஸ். ஓகேவா? சோ ட்ரெண்ட்ஸ் அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க விஷயங்கள். ஓகேவா? So more and more people are using cellphones to access the internet. ஓகேவா? So more and more people are using cellphones to access the internet. ஓகேவா? சோ இப்போ எல்லாம் வந்து எல்லாரும் வந்து இதுதான் யூஸ் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு நம்ம ஒரு இதை பத்தி சொல்றோம் இல்லையா? அதாவது இப்ப ட்ரெண்ட்ல என்ன இருக்கு அப்படிங்கறத சொல்றோம் இல்லையா? சோ அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க என்ன போடலாம் அப்படின்னா பிரசன்ட் கண்டினியூஸ் போடலாம். ஓகேங்களா? அண்ட் முன்னாடி வந்து இந்த டெம்பரரி ஆக்ஷன்ஸ்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த வாரம் வந்து நான் இங்க போலான்ட்டு இருக்கேன். ஓகேவா? I am working in New York this week அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். I am working in New York this week. So இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எதுல சொல்லலாம் அப்படின்னா டெம்பரரி ஆக்ஷன்ஸ்ல சொல்லலாம். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், at present what am I doing, ஓகேவா? சோ இந்த மாதிரியான இதுக்கு நம்ம என்ன போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ பிரசன்ட் கண்டினியூஸ் போடலாம். அடுத்து longer actions in progress now. Okay, அதாவது நீங்க வந்து இப்ப டாக்டர் ஆகிறதுக்காக படிச்சிட்டு இருக்கீங்க, ஓகேவா? She is studying to become a doctor, ஓகேவா? அவங்க இன்னும் அப்ப டாக்டர் ஆகல. சோ டாக்டர் ஆக போறது ஃபியூச்சர்ல, பட் அதுக்கான ப்ரோக்ரஸ் இப்ப நடந்துட்டு இருக்கு. He is training for a marathon, ஓகேவா? சோ அப்ப அவங்க மேரத்தான்காக இப்போ ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கரண்ட்ல வந்து அவங்க படிச்சிட்டு இருக்காங்க தானே, கரண்ட்ல அவங்க ட்ரைனிங் போயிட்டு இருக்காங்க தானே. சோ இது வந்து ஒரு லாங்கர் ஆக்ஷன், ரொம்ப கால கண்டினியூஸா நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஓகேவா? சோ இப்போ நடந்துட்டு இருக்கு, ஓகேவா? இப்ப கண்டினியூஸா போயிட்டு இருக்க ஒரு விஷயம், ஓகேவா? சோ அப்போ longer actions in progress now. So இதுக்கு நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரசன்ட் கண்டினியூஸ் வந்து நம்ம எப்போ யூஸ் பண்ணோம்னா நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல அது நடந்துட்டு இருக்கணும், அப்படியே அதோட ப்ரோக்ரஸ் போயிட்டு இருக்கணும், ஓகேவா? சோ இப்ப ப்ரோக்ரஸ் போயிட்டு இருக்கணும் அண்ட் ஃபியூச்சர்லயுமே அது கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கணும். இப்பவே முடியிற விஷயமா இருக்கக்கூடாது. அதாவது நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஆரம்பிச்சு இப்பவே முடியிற விஷயங்களா இருக்கக்கூடாது. இப்ப மேரத்தானுக்கு அவ ட்ரைனிங் பண்றாங்கன்னா இப்ப இருந்து இன்னும் ஃபியூச்சர்ல வந்து இந்த மேரத்தான் வர்ற வரைக்கும் ட்ரைனிங் பண்ண போறாங்க இல்லையா? சோ அது ஃபியூச்சர்லயுமே கண்டினியூ ஆக போகுது, ஓகேவா? சோ அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கணும், ஓகேவா? சோ அந்த நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல அதுக்கான அந்த ப்ரோக்ரஸ் போய்கிட்டு இருக்கணும். நீங்க உங்களோட கோல் என்ன, டாக்டர் ஆகுறது இல்ல மேரத்தான் ஓடுறது. சோ அது வரைக்கும் உங்களோட அந்த ப்ரோக்ரஸ் வந்து போயிட்டு இருக்கும். இது வந்து ஒரு பெரிய லாங்கர் ஆக்ஷனா இருக்கும், ஓகேங்களா? எடுத்தோடனே முடிக்கிற விஷயமா இருக்காது, ஓகேவா? இப்ப for example he buys a car அப்படின்னா சோ அவன் வந்து இப்ப ஒரு கார் வாங்கியிருக்கான், முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? இதெல்லாம் லாங்கரா சொல்லவே முடியாது, ஓகேவா? இல்ல he bought a car இதெல்லாம் சொல்றேன்னா அவ்வளவுதான், ஓகேங்களா? வாங்குனா முடிஞ்சுது. ஆனா படிக்கிறதோ ட்ரைனிங் ஆகிறதோ ட்ரெயின் பண்றதோ இது எல்லாமே வந்து நம்ம அப்படியே முடியற விஷயங்கள் கிடையாது. இது எல்லாமே எப்பவுமே கண்டினியூஸ் ஃபார்ம்ல தான் வரும், ஓகேங்களா? பால் is learning English, ஓகேவா? இப்ப இங்கிலீஷ் கத்துக்கிட்டு இருக்கான், ஓகேங்களா? அடுத்து சோ நியர் ஃபியூச்சர்ல நடக்க போகுது அப்படின்னு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்ச ஒரு விஷயம், ஓகேங்களா? So Yazhini is meeting the prime minister tomorrow. So Yazhini prime மினிஸ்டரை நாளைக்கு மீட் பண்ண போறாங்க. சோ அப்ப இது கண்டிப்பா ஒரு ஷெட்யூல்டான விஷயமா தான் இருக்கும் இல்லையா? சோ இத பண்ணலான்னு இருக்காங்க, ஓகேவா? சோ அந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா so Yazhini is meeting the prime minister tomorrow, okay. And வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆல்வேஸ், கான்ஸ்டன்ட்லி, ரிப்பீட்டட்லி இந்த மாதிரியான இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு விஷயத்த ரொம்ப திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
They're doing it over and over again அப்படிங்கிற மாதிரியான கண்டிஷன்ஸ்ல நம்ம கண்டினியூஸ் போலாம். Sumitra is always asking questions. எப்ப பார்த்தாலும் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கா. ஓகேங்களா? So she is repeatedly doing the same mistakes அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிஸ்டேக் அவ திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கா. சோ அந்த மாதிரி, ஓகேங்களா? சோ கண்டினியூஸா ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பண்றாங்க அப்படின்னா நம்ம கண்டினியூஸ் ஃபார்முக்கு போலாம். ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து என்ன அப்படின்னா வேர்ப்ஸ் ஆஃப் பெர்செப்ஷன். ஓகேவா? அதாவது இதுக்கெல்லாம் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா மோஸ்ட்லி பிரசன்ட் கண்டினியூஸ் ஃபார்ம் வராது. ஓகேங்களா? She seeing நிக்குது சொல்லுவீங்களா? சீயிங், ஸ்மெல்லிங், ஹியரிங். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டீங்க. ஓகேவா? See, smell, hear, taste, know. அதாவது நம்மளால உணரக்கூடிய வேர்ப்ஸ். ஓகேங்களா? உணர்றது நம்ம இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறது, கேக்குறது, ஸ்மெல் பண்றது, டேஸ்ட் பண்றது. சோ இது எதையும் இதெல்லாமே வேர்ப்ஸ் ஆஃப் பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரியான ஒரு சில வேர்ப்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வராது. ஓகேங்களா? அப்ப இந்த வேர்ப்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா கண்டினியூஸ் டென்ஸ் போட தேவையில்லை, அது நீங்க நெக்லெக்ட் பண்ண முடியும். அண்ட் இதுக்கான சிக்னல் வேர்ட்ஸ், ஓகேங்களா? Now at the moment இப்போ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, லுக் they are coming, ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அங்க அதாவது அதாவது இப்போ பிரசன்ட்ல தான் அது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்கான சம் சிக்னல் வேர்ட்ஸ். லிசன் அப்படின்னு நான் சொல்றேன்னா அப்ப என் முன்னாடி இருக்கவங்க கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஓகேவா? லிசன், நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க அப்படின்னா அப்ப அது வந்து ஒரு பிரசன்ட் கண்டிஷன்ல தான் பேசிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? சோ இந்த மாதிரியான இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் போடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டும் அண்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்க்கான ரூல்ஸை பாத்திரலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ எப்படி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அது கண்டினியூஸா, பர்ஃபெக்டா இல்ல பர்ஃபெக்ட் கண்டினியூஸா அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும் அப்படிங்கறத நாளைக்கு சேர்த்து பாத்திரலாம். ஓகேங்களா? சோ இதோட முடிஞ்சிச்சு. சோ இன்னைக்கு வந்து சிம்பிள் பிரசன்ட்டும் சோ பிரசன்ட் கண்டினியூஸும் நம்ம பார்த்தோம்.